Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. வாங்க இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன அப்டேட் பார்க்கலாம். நம்ம வந்து மல்பெரி Plants வந்து முன்னாடி மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தோம். அதை கட் பண்ணி விட்டுட்டு நிறையா உரம்லாம் கொடுத்துருந்தோம். பார்த்திங்கன்னா இப்போது ஒரு பழம் கூட வைக்காமல் இருந்தது. இப்போ எல்லா கிளையிலையும் ஃபுல்லாக காய் வச்சுருக்கு, மல்பெரி காய். ஸோ நம்ம பண்ண வேலைக்கு ஏதோ ஒரு பலன் கிடச்சிருக்குன்னு நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்கலாம். அது உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுவீங்கன்றதுக்காக தான். அந்த மாதிரி வாட்டர் ஆப்பிள் கட் பண்ணி விட்டுருந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேபி லீவ்ஸ் வந்திருக்கு புதுசாக. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து அடுத்து முக்கியமாக வந்து வேறு பெரிய இதுக்கு மாற்றணும். அப்புறம் காம்பு நட்டு வச்சுருந்தோம் இல்லையா, மணத்தக்காளி கீரை, அது பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக செடியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு கீரை ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் சுண்டக்காய் செடியை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தோம். அதுவும் இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் இந்த கொய்யா செடி பார்த்திங்கன்னா சும்மா கம்மியாக கன்று மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அடுத்து முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபுல்லாக Avaraikai ல ஃபுல்லாக பூச்சி, வண்டு, அந்த அஸ்வினி பூச்சி அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்புறம் Aphids அதெல்லாமே இருக்குது. நிறைய கருப்பு பூச்சி. ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு நானும் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறப்போ, பெரிய லெவலில் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நிறையா ஏதாவது ஆர்கானிக்காவோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஸோ நானும் வந்து இதுக்கு வந்து வேப்பெண்ணெய் எல்லாம் தடவி எல்லாம் வந்து தெளித்து பார்த்தேன். வேப்பெண்ணெய் தெளித்து பார்த்தேன். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடெல்லாம் அரைச்சி தெளித்து பார்த்தேன். ஸோ அதை விட ஒரு சிம்பிளான விஷயம் என்னென்னா, அந்த வண்டு இருக்கிற லீவ்ஸ் எல்லாத்தையும் நம்ம பிடுங்கி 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 ஃபுல் வண்டையும் அந்த ஒரு இலைய பறிக்கிறதுனால நமக்கு எதுவும் ஆகாது. ஸோ அந்த இது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுறேன், பறித்து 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 போட்டுறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஏன்னா நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் 4 4 Avaraikai செடி, 5 Avaraikai செடி தான் இருக்கும். ஸோ அதை நம்ம ஈஸியாக பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டு பாருங்கள். ஸோ அந்த இது ஃபுல்லாக பூவோடு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், அதை வந்து தட்டுறேன், தண்ணியில் இப்படி தட்டி எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்தால் இது ஓரளவுக்கு பலன் இருக்குது. ஸோ நம்ம வேப்பெண்ணெயை தெளிச்சுட்டு எப்படா அது போகும்னு வெயிட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எடுத்தே விட்டுறலாம், அந்த இடத்துல ரிமூவே பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இதுக்கு நான் பண்ணி அதுக்கடுத்து அது வராமையும் இருந்திருக்கு. ஸோ அதனால் நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்கன்றேன். ஒரு 4-5 செடியில் நம்ம அந்த மாதிரி எடுத்து விடுறது, இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது ஒன்றும் நமக்கு பெரிய விஷயம் இல்லை. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். Happy gardening. Thank you.